வணக்கம். செய்திகள் வாசிப்பது தனலட்சுமி. மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள விலங்குகளுக்கு உணவு அளித்து வரும் சமூக சேவகரும் ஆன்மீகவாதியுமான திரு சந்திரகுமார். மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் மலை மீது உள்ள விலங்குகளுக்கு தினமும் உணவு மற்றும் தண்ணீர் வழங்கி வரும் சமூக சேவகரும் ஆன்மீகவாதியுமான சந்திரகுமார் அவர்கள் தொடர்ந்து பத்து வருடங்களாக இரண்டு கிலோமீட்டர் தூரம் மலை மீது நடந்து சென்று இந்த சேவையை செய்து வருகிறார். மேலும் நிலவன் டிவி செய்திக்காக சிறப்பு பேட்டி அளித்தார். நிலவன் டிவி செய்திகளுக்காக தென்மண்டல செய்தியாளர் சின்னத்தம்பி.
என் பேர் சந்திரகுமார். திருப்பரங்குன்றம் மலையின் மீது உள்ள குரங்குகளுக்கு சுமார் பைத்து பத்து ஆண்டுகளாக ஒரு ஆயிரத்தி இரநூறு குரங்குகளுக்கு தினசரி நூறு நூற்றி இருபது கிலோ காய்கறிகள் உணவாக அளிக்கிறோம். தெருவில் உள்ள நாய்களுக்கு டெய்லி ரஸ்க்கு வந்து ஒரு பத்து கிலோ தினசரி போடுறோம். இது மாதிரி எல்லாருமே உயிரினங்களுக்கு அவங்கவுங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது செய்யுங்க. வனவிலங்குகளை பாதுகாக்கணும். வனவிலங்குகளுக்கு சில திருப்பரங்குன்றம் மலையில் எதுவுமே உணவு இரையே இல்லை. இவங்க எல்லோரும் மலையில் உயிர் இரை இருக்குது இரை இருக்குன்னு சொல்லுவாங்க. மலைகளில் போடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அங்கே வந்து வெறும் ப மொட்டை பாறை தான் இருக்குது. என்ன யாருமே விலங்குகளை துன்புறுத்தாதீங்க. அப்படின்னா குடும்பம் ஏதாவது ஒரு ம ஒரு இறைவன் நம்மளுக்கு இப்போ கொடுத்த பெரிய மிகப்பெரிய அருட்கொடை பல்லுயிர்களும் பல்லுயிர்களுமே நம்மை சார்ந்து நம்மளும் அதுகளை சார்ந்து வாழ்கிறதுக்கு தான் இறைவன் படைத்தான். நம்ம அதுகளை வெறுக்கிறது அது அதுகளுக்கு வேறு எங்கேயோ போய் நீங்கள் செய்யக்கூடிய தர்மத்துக்கு அந்த உயிரினங்களுக்கு ஒரு பார்க்குற நேரம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு விலங்கு பறவைகள் இது எதுக்காக ஒரு உணவு அளிங்க. அது எப்பயுமே உங்களுக்கு உங்கள் வாழ்நாளில் மிகப்பெரிய பெருமையை சேர்க்கும், உங்களுக்கு மிகப்பெரிய கர்மாவை தொலைக்கும். இதுதான் எங்களுக்கு நாங்கள் கண்ட உண்மை. இறைவன் தினசரி எங்களை வந்து மலை மேலே ஏற அருள் படைச்சிருக்கானா அந்த எனக்கு படைத்த இறைவனுக்கும் இந்த மக்கள் எல்லாத்துக்கும் நல்லபடியாக எல்லா எல்லா வளமும் கொடுக்க நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.